போனால் போகட்டும் போடா. வந்து பார்த்திங்கன்னா ஜேசி இதுதான் அகரம் கலையரங்கம். இது தரம் ஒன்று பிள்ளைக்கான இது. இதை வந்து தரம் அஞ்சுலேருந்து அதுமாதிரி ஆசிரியர்களுக்கும் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கட இதையுமே வந்து செய்து கொண்டிருக்கிறது ஜெயநீதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாமாக்கள். உங்களை வந்து பார்த்துட்டு போனவே இல்லை தெரியுமா? ஞாபகம் இருக்குதானே? ஓ, எல்லாருக்கும். அப்போ நான் இருக்கு தெரியுமா? கதைக்கு இப்படி கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது. உண்மையிலேயே அந்த மாற்றத்தை உணரக்கூடிய மாதிரி இருக்க.
மற்ற
என் இனிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறதான் அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து யூனிஃபார்ம் வந்து நீட் பண்ண போகிறோம். என்னத்துக்குரிய யூனிஃபார்ம், என்ன சம்பி சம்பவம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கணும் இந்த விஷயத்தை. வந்து ஆரம்பத்தில் நிறைய வேலை திட்டங்கள் வந்து செய்தாங்க, உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டு இருந்தாங்க. அதோடு சேர்த்து இந்த டியூஷன் சென்டர்களை வந்து இயக்குறது, ஒரு மூன்று டியூஷன் சென்டர் வந்து ஆரம்பத்தில் இயக்கி கொண்டு வந்தோம். அதில் ஒன்று இப்போ என்னுடைய இல்லத்தில் வந்து இயங்கி கொண்டிருந்தது வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. மற்றது வந்து லண்டனில் இருக்கிற ஜெயநிதன் விதுனன், ஜெயநிதன் விதுனன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்கள் இங்கேருந்து வெளிநாடு போய் ஒரு இடத்துல வேலை செய்து அதனூடாக ஒரு நட்பாகி அதுக்கு பிறகு தாங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு போகணும் என்று சொல்லி ஒரு சொந்தமாக ரெண்டு பேரும் இணைந்து தொழில் செய்து அதில் சக்ஸஸ் ஆகி அதில் இருந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போய் எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய உறவுகளுக்கும் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு குறுகிய வயதில் இருக்கிற இப்போ முப்பத்தாறு முப்பத்தேழு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் என்று சொல்லலாம். இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வர்றதே ஒரு பெரிய ஒரு விஷயம். சில பேர் செய்வினம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயது லைஃப்பில் செட்டில் ஆகி எல்லாத்தையும் தங்களுக்கும் தங்களோட குடும்பங்களுக்கும் தேடிக்கொண்டு அதுக்கு பிறகு செய்கிறன்றது இருக்குது. இது தங்கள் லைஃப்பில் செட்டில் ஆக முதலே முதலே இதை மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அதன் திட்டத்தின்படி இந்த மாதிரி நிறைய வேலை திட்டங்களை வந்து செய்யணும். தங்களால் முடிஞ்சதை வந்து செய்யணும், இன்னும் நிறைய உழைக்கணும், இன்னும் நிறைய பெரிய அளவில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவினோம். இப்போ நான் செய்து கொண்டிருக்கிற தரத்தையே வந்து எங்களோட கல்வி நிலையத்தை சொல்லுவார், கட்டிடத்தளம் மாற்றுங்க, பிள்ளைகளுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கணும், ஒரு ஃப்ரீ ஸ்கூலில் இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரீயான டியூஷன் சென்டர்ன்ற இந்த வரக்கூடாது, ஒரு ஹை லெவலில் காசு வேண்டி செய்கிற டியூஷன் சென்டர் எப்படி இயங்குமோ அப்படி இயங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சென்டரில் படிக்கிற இங்கே வந்து ஒரு நூற்றி ஐம்பது மாணவர்கள். அதே மாதிரி எங்களுடைய ரங்கன்குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு முப்பது மாணவர்கள், மொத்தம் நூற்றி எண்பது, இருநூறுக்கு உட்பட்ட கூடி குறைவினம். அப்போ இந்த மாணவர்களுக்கான பின்னேற நேரத்தில் ஒரு பால் தேத்தண்ணி பாலாக வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி பால் தேத்தண்ணி அதோடு சேர்த்து போசாக்குமா இதையும் வந்து ஒவ்வொரு நாளுமே இந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு தரம் ஒன்றில் இருந்து தரம் அஞ்சு வரைக்கும் இந்த கல்வி செயல்பாடு வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த இப்போ ஒவ்வொரு மாதமுமே அவையிற செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அஞ்சரை லட்சம் ரூபா காசு கிட்ட மாதம் மாதம் வந்து கட்டாயம் அனுப்பி ஆகணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கிட்ட டியூஷன், டியூஷனில் கற்பிக்கிற ஆசிரியர்கள், அதே மாதிரி அந்த போசாக்கு உணவு வளங்கள், இதுக்கு வந்து ஒரு மூன்றரை லட்சம் ரூபா நிதி வந்து போகும். அதோட பார்த்து எங்களுடைய தர்மபுரம் மத்திய கல்லூரி, இந்த தர்மபுரம் மத்திய கல்லூரியில் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு அந்த கஞ்சிக்குரிய கொடுப்பனவில்லை, மதியத்தில் பசியில் வந்து இருப்பினும் ஏராளமான உறவுகள் பசியில் வந்து வர்றது. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து வறுமை கோட்டுக்கு உட்பட்ட பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்றதால அரசாங்கத்தால் வந்து அங்கே அதுக்குரிய நிதி வந்து வழங்கப்படலை. அப்போ இந்த பிரச்சனையை ஜெயநிதன் விதுரன் என்று சொல்லக்கூடிய இந்த உறவுகள்கிட்ட வந்து சொல்லிக்குள்ளே ஓகே அதை நாங்கள் செய்வோம், எங்களூடாக அந்த பிள்ளைகள் இளைப்பாறும் பசியாறுமெண்டா அதை வந்து கட்டாயம் செய்வோம்னு சொல்லி அதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா நிதியை வந்து என்னூடாக வந்து வழங்கி கொண்டிருக்கிற ஒரு உறவுகள். ரெண்டு வரைக்கும் நான் செய்த எல்லாமே இல்லை, ஆனால் ஒரு நிலையானதும் தொடர்ச்சியாக நான் முன்னெடுத்து கொண்டு போகிறதுமா இருக்கிறது வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய அகரம் கலையரங்கம். இந்த அகரம் கலையரங்கத்தில் லோகோ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஒரிஜினல் லோகோ. இதில் சேர்த்துருக்கிறோம் வந்து பாருங்கள். அதோடு சேர்த்து இன்னும் இப்போ இரண்டு கல்வி நிலையமாக இயங்கி கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் தேவையுடைய கிராமங்களில் கட்டங்கட்டமாக வளர்ச்சி பெறும். அப்போ இவேற முன்னேற்றத்தை பார்த்து இப்போ இங்கே உள்ள பிள்ளைகள் தான் முன்னேற்றம், அது தொடர்பாக வந்து உள்ளுக்கு போய் வந்து பார்ப்போம், பிள்ளைகளையும் வந்து பார்ப்போம் இப்போ என்ன கட்டத்தில் இருக்கணும் அப்படின்ற தொடர்பாகவும். அதே நேரம் இங்கே வந்து படித்து அஞ்சாம் தரத்தில் பாஸ் ஆகிற பிள்ளைகளுக்கு பரிசு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து ஒரு செய்தால் தான் மற்ற பிள்ளைகள் அடுத்த ஒரு லெவலுக்கு முன்னுக்கு வருவினம். அப்போ எங்களோட டியூஷன் யூனிஃபார்ம் இது என்னத்துக்காக இதை வந்து உருவாக்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகரங்கலையரங்கம் இங்கே வந்து ஒரு ஒரு சில குடும்பங்கள் வந்து மினிமமான ஒரு வசதியில் இருப்பினும் சில பேருக்கு வந்து வசதி இருக்காது. அப்போ இப்படியான குடும்பத்தில் இருந்து வரைக்கும் ஒரு பிள்ளை ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கலர் கலராக வலிக்கிட்டு வரைக்கும் இன்னொரு பிள்ளையோட மனநிலை வந்து பாதிக்கப்படும். அதால் வந்து யூனிஃபார்ம் வந்ததில் பிரதான நோக்கமே எல்லாருமே சமமான ஒரு மனநிலையிலிருந்து படிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஒரு இதில் வந்து உடுப்பு நல்ல உடுப்பு இருந்ததா இல்லையா இதுன்னா இதுன்னா டியூஷன் உடுப்போட வந்துடலாம். அப்போ எங்களோட டியூஷன் டிஷர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜேசி இதுதான் அகரம் கலையரங்கம். இது தரம் ஒன்று பிள்ளைக்கான இது. இதை வந்து தரம் அஞ்சுலேருந்து அதுமாதிரி ஆசிரியர்களுக்கும் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களோட போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் போர்டு ஏற்றையில் இப்போ கட்டங்கட்டமாக வேலை திட்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஒரு தொடர்ச்சியான முறையில் இவ்வளவு காலம் இதை வந்து இப்போ நாங்கள் இப்போ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு கூட அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஒரு நாளை ஒரு மாதத்தில் அஞ்சு அஞ்சரை லட்சம் ரூபா பணம் வந்து இதுக்கு வந்து அனுப்பணும். அதே மாதிரி இந்த கொட்டகை அமைப்பு இதுகள்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு தொகை நிதியாக இது மட்டுமா செய்யணும் அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ இன்று வரைக்கும் முன்னாள் போராளிகள், இயலாதவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு வந்து மறைமுகமாக நிறைய உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு பாராட்டுக்குரிய உறவுகள். கட்டாயம் அவர்களை வந்து பாராட்டணும். நிறைய பேர் நிறைய விதமாக விமர்சிக்கிறாங்க, நிறைய கதைகள் கதைக்கிறாங்க, வெளியே வந்து கதைக்கிறாங்க, அது செய்கிறாங்க இது செய்கிறாங்க. யாருமே எந்த ஒரு பெரிய அளவில் உதவிகள் செய்தாக்கள் இல்லை. ஆனால் இவங்க வந்து எதுவுமே கதைக்கிறது இல்லை. நிறைய பெரிய அளவிலான உதவி திட்டங்களை பயன் குறிப்பிட்ட தாங்கள் வாழ்கிற காலத்தில் தங்களா தாங்கள் உழைக்கிறதுல மற்றவர்களும் பயனடையணும்னு நினைக்கிறதுல ஒரு மற்றவர்களும் பயனடையணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த விடயத்தை தான் செய்து கொண்டிருக்கணும் இந்த ஜெயநிதன் இதுன்னு என்று சொல்லக்கூடிய உறவுகள். அவர்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன வந்து சொல்லி நான் இந்த கல்வி நிலையம் இன்னும் தரங்கான அந்த கட்டிடமெல்லாம் மாற்றுங்கன்னா நான் இங்கே டியூட்டோரியல் சிலது வந்து நிலைமை இழுக்காம தான் இருக்குது. நாங்கள் நிலைமையெல்லாம் இழுத்து ஹை லெவலில் தான் கொடுத்துருக்குறோம். இதை விட ஹை லெவலுண்டா அது கட்டிடம் அமைச்சு செய்யணும். அது தேவையில்லை இல்லை ஒரு ஒன்றை கொடுத்தா அது திருப்தியாகவும் சரியான ஒரு த இதோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்குரிய அடிப்படை வசதிகள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுற ஒரு உறவு ஜெயநிதன் பல முறை வந்து என்னட்ட அதை வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ கட்டம் கட்டமாக வேலை திட்டங்களை செய்திருக்கிறோம். அடுத்தது போட்டு ஊன்ற வேலை. வாங்க, கண்ண நேரம் கதைச்சிட்டோம், போய் வழங்குவோம். என்ன பாதவி? இப்போ இன்றைய இன்றைய தினம் டிஷர்ட் வழங்கல் நிகழ்வும். அதே மாதிரி இது என்னது?
இதுவும் டிஷர்ட் தான்.
ஓ, அப்போ தூக்குங்களேன் தூக்குங்களேன். போனால் போகட்டும் போடா. இதை பார்த்து பார்த்து தான் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன ஆ சு எல்லா பிள்ளைகளும் வந்துருக்குறீங்க என்ன? ரைட்,
ஃபர்ஸ்டாக கொலசிப்காரரை விட்டுட்டு போட்டுங்க.
கொலசிப்காரரை விட்டுருவோமா? ஆ ரைட். இப்போ இன்றைய தினம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடராஜா கொம்பாஸ் வந்து இருக்குது. நடராஜா கொம்பாஸ் எத்தனை கொம்பாஸ் இருக்குது? பதினேழு கொம்பாஸ். என்னத்துக்காக இந்த பதினேழு கொம்பாஸை நாங்கள் இன்றைக்கு வந்து வழங்குறோம்? நாளைய தினம் வந்து புலமை பரீட்சை எழுத போகிற மாணவர்களை வந்து வாழ்த்தி அனுப்புகிறோம். அதே மாதிரி போன வருடம் எழுதின மாணவன் அவர்களுக்கு வந்து இந்த இங்கே இங்கேருந்து பாஸ் ஆகினா உங்களுக்கு வந்து பரிசுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பரிசு இந்த வருஷம்தான் கொடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு நேர காலம் வந்து அமைஞ்சிருக்குது. அதால் அப்படியே கொண்டு போவோம். என்ன, ஒவ்வொரு வருஷ முடிவுலையும் அடுத்த பச்சு இறங்குற நேரம் அதுக்குரிய பரிசை வந்து வழங்குவோம். அப்போ இந்த முறை இறங்க போகிற எத்தனை பேர்? பன்னெண்டு பேரா?
பதினேழு பேர்.
பதினேழு பேர் கொண்ட குழு வந்து எங்கட அகரங்கலையரங்கம் இந்த கண்ணகி நகருக்குள்ளே இருந்து இறங்க போயினோம். அதே மாதிரி கல்வி தரத்தை வந்து கூட்டணும் அப்படின்றதுக்காக டிப்ளோமா முடித்த ஒரு ஆசிரியர் வந்து ஆங்கில ஆசிரியர் வந்திருக்கிறார். ஆங்கிலத்துக்கு இப்போ கிட்டடியில் தான் நல்ல ஒரு டீச்சரை வந்து இறக்கி இருக்கிறோம். சிறப்பாக வந்து இருக்கும். அப்போ இந்த நாளைய தினம் இப்போ அந்த இதில் கலந்து கொள்ள போகிற மாணவர்களுக்கு வந்து கொம்பாசம் வந்து வழங்கி வைப்போம். எல்லாமே யாரால் வந்து வழங்கப்படுறது?
ஆ ஆறால் வழங்கப்படுறது? கார்த்தி மாமா வந்து ஒரு மெசேஞ்சர் மட்டும்தான், இட நடுவில் வேணே. ஓ ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய மாமாக்கள் லண்டனில் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பணத்திலேருந்து உங்களை வந்து நீங்கள் இங்கே சந்தோஷமாக படிக்கிறீங்க, நீங்கள் உங்களோட கல்வியில் முன்னேறுவீங்கன்றதுக்காக இதை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு மா வந்து வழங்கப்பட்ட என்ன, பால் வந்து வழங்கப்பட்ட என்ன எல்லாமே இந்த பாடசாலையை கட்டி இந்த டியூஷனை வந்து இயக்கி கொண்டிருக்கிற முழு இதையுமே வந்து செய்து கொண்டிருக்கிறது ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாமாக்கள். உங்களை வந்து பார்த்துட்டு போனவே இல்லை தெரியுமா? ஞாபகம் இருக்குதானே? ஓ எல்லாருக்கும். அப்போ நான் வந்து அவர்கிட்ட இருந்து வேண்டி தர்றது, எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி இப்படி தேவை, இது கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு சொல்கிறது மட்டும்தானே. ரைட், அப்போ இருந்தாங்க வாங்க. நாளைக்கு இறங்க இருக்கிறவங்கள டீமுக்கு வந்து வாழ்த்துக்கள். வெற்றியோட திரும்பி வாரீங்க. இன்றைக்கு சரி, இது காலையில் எல்லாம் விழக்கூடாது, கையை தந்து வாழ்த்துக்களா. ரைட், ம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட், எங்கட ஆசிரியராக்கள் வழங்கி வைங்க. ரைட் ரைட், டீச்சர் வழங்குங்க. பிள்ளைகளை வாழ்த்தி வாங்க. எல்லா ஆசிரியரும் ரெண்டு ரெண்டு கொடுத்து வழங்கி வைங்க. வாங்க சார். கொலசிப்பா கொலசிப்புக்கு அஞ்சாம ஓ எங்கட இப்போ பதினேழு பேர் கொண்ட குழுவை வந்து இறக்கி இருக்கிறோம். சார் தான் படிப்பிச்சிருக்கிறார் புலமை பரீட்சைக்கு. சார் அடுத்த கட்ட லெவல் வந்து நாங்கள் அந்த பிள்ளைகளோட தரத்தில் தான் வழங்கிக் கொள்வோம். என்ன?
நிறையலுக்கு முன்னுக்கு இன்றைக்கு டீச்சர் இருக்கிற காரணம் வேறு மோட்டிவேட் பண்ண மோட்டிவேஷனுக்காக செலக்ட் பண்ணுவாங்க.
ஓ ஓ இன்றைக்கு புது சைக்கிள் வந்து வழங்க போகிறோம். என்னத்துக்காக இந்த சைக்கிளை வந்து வழங்குறோம்? போன முறை புலமை பரீட்சை பரீட்சைக்கு போய் கூடிய பெறுபேறுகளை வந்து பெற்றுட்டு வந்த மாணவர்களுக்கு, பெற்ற மாணவர்கள் எங்கட கல்வி நிலையத்தில் அகரங்கலையரங்கத்தில் இருந்து போய் பெற்றவர்களுக்கு வந்து வழங்குறோம் கூடிய புள்ளியை.
All the best. All the best. நல்லா எழுதணும்.
அதே மாதிரி பதினேழு பேருக்கு சைக்கிள் கொடுக்க வைப்பீங்கன்றது தான் இந்த ஒரு பயமாக இருக்குது. அப்படி முடியாது. ஓ இல்லை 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 ஓகேயா? இல்லை சரி சரி. ஜாலினி வாங்க. ஓ ஜாலினி டீச்சர் ஆங்கில வகுப்பு வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு தான் வழங்கி கொண்டிருக்கிறா. அம்பியா டீச்சர் கொடுங்க, உங்களோட சார் கொடுங்க. மற்றது பிள்ளைகளுக்கு இந்த ஐஸ்கிரீம் கரையிறதுக்குள்ளே எல்லாருக்கும் எடுத்து சந்தோஷமாக ஐஸ்கிரீமை கொடுங்க.
ஐயோ எனக்கு அடி.
ஆ ஜாலினிக்கு அடின்னு தெரியாது. இப்போ கல்வியில் தரம் எப்படி இருக்குது, பிள்ளைகள்ட்ட தரம் எப்படி இருக்குன்றதை நான் கேட்கல சொல்லக்கூடிய ஒரு ஆக்களை.
அம்பியா டீச்சர் வாங்க.
ஓ சார் வந்து சார் பள்ளிக்கூடத்தில் படிப்பிச்சு கொண்டு இருக்கிறார் தானே என்ன? ஆ சார் இருந்தாங்க. ஓ என்னென்ன புலமை பரீட்சைக்கு வந்து சார் தான் வந்து படிப்பிச்சு கொண்டிருக்கிறார். தரம் அஞ்சில் வந்து முடிக்கக்குள்ள ஒரு நல்ல ஆசிரியர் வந்து தேவை. அதே மாதிரி ஆங்கிலத்துக்கு நல்ல ஆசிரியர் வந்து தேவைன்றதால இப்போ சார் வந்து முதல் வருஷம் சார் பதினேழு பிள்ளைகள் கொண்ட குழு வந்து போயினோம். அப்போ எங்கட இந்த படிப்புக்காக செலவழித்து கொண்டிருக்கிறவ வந்து அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும், பிள்ளைகளையும் மாற்றம் இருக்கணும், பிள்ளைகள் அதால் பயனடைஞ்சிருக்கணும். கார்த்தி ஒரு ஆயிரம் பவுன்ஸை வந்து உழைக்கிறது இங்கே எவ்வளோ கஷ்டம்ன்றது எங்களுக்கு தெரியும் தெரிஞ்சும். ஆனால் அதை வந்து நாங்கள் செய்கிறது உண்மையிலேயே இங்கே உள்ள பிள்ளைகள் இந்த பணத்திலேருந்து பயனடையுமா இருந்தால் அது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லுவினோம். சொல்லுங்கள் சார், நீங்கள் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுதானே?
ஓ
ஓ என்ன மாதிரி எப்படி இருக்குது? கிட்ட மைக்கை வச்சு சொல்லுங்கள் உங்களோட.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
அதாவது முக்கியமாக ஸ்காலர்ஷிப்ன்றதை விட பிள்ளைகளுக்கு நாங்கள் நிறைய நல்ல பழக்கத்தை பழக்கி கொடுத்துருக்கோம்.
ம்
அதுதான் முதலாவது எங்களோட வெற்றி.
ஆ
கல்வின்றது எப்பயுமே அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும். ஆரம்பத்திலேயே நாங்கள் சின்ன வயசில் முதலாவது பழக்க வேண்டியது ஒழுக்கம். அதாவது ஒழுக்கத்தை எங்களால் ஏழுமானாலும் நான் மட்டுமில்லை, எல்லா ஆசிரியர்களும் தங்களுக்கு குறித்தான ஒழுக்கத்தை பழகி கொடுக்குறாங்க. ஒழுக்கம் சீராக இருந்தால் அந்த பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக கல்வியில்.
அதை அவர் வரைக்குள்ளே இங்கே வரைக்கும் சொல்லியிருந்தாராக்கும் என்ன ஜெயநிதன்?
ஓ
ஓ அதை மெயினாக வந்து சொல்லியிருந்தார், பிள்ளைகள்ட்ட பழக்க வழக்கம் ஒழுக்கம் முதல் முக்கியமானது என்று சொல்லி அதை டீச்சர்ஸாக்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதை விட இந்த முறை வந்து பார்க்க பிள்ளைகள்ட்ட சத்தம் வந்து குறைவாக இருக்குது தெரியுமா? கதைக்கு இப்படி கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது. உண்மையிலேயே அந்த மாற்றத்தை உணரக்கூடிய மாதிரி இருக்க.
மற்றது கல்வியிலையும் குறைந்து இல்லை, ஏழு மாதம் எங்களோட வளத்தை கொடுத்துருக்கோம். பிள்ளைகள் இந்த மாதிரி நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி ஐந்துக்கு மேலே சித்தி அடைவாங்கன்னு எங்களோட நம்பிக்கை இருக்குது.
அஞ்சுக்கு மேலே சித்தி அடையணும்.
இனி பிள்ளைகள கையில் மிச்சம் ஏழு மாதம் நாங்கள் முயற்சி செய்திருக்கோம்.
ஓ ஒரு முன்னேற்றம் இருக்குத்தானே பிள்ளைகள். இப்போ இந்த ஒரு வருட காலத்தில் இவ்வளவு நிதியை வந்து போட்டு இதை ஒரு செயல்பாட்டை செயல் திட்டத்தை செய்கிறதினூடாக பிள்ளைகள்ல முன்னேற்றத்தை முன்னேற்றம் இருக்கா இல்லையா? அதை நீங்கள் தான் மாஸ்டர்ன்ற ரீதியில்.
ஓ ஓ இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஸ்கூலில் படிப்பிக்கிறோம்.
ஓ
வளமையாக பிள்ளைகள துலங்களை விட இப்போ இந்த டியூஷனால் துலங்குற வீதம் கூட பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு இடையிலேயே பேரண்ட்ஸுக்கு இடையிலேயும் பிள்ளைகள் இந்த டியூஷனுக்கு விடுறது டியூஷனுக்கான இப்போ இவ்வளோ காலம் கொஞ்சம் வசதியான பிள்ளை பேரண்ட்ஸ் மட்டும் பிள்ளைகளை டியூஷனுக்கு அனுப்பி கொண்டு இருந்தாங்க.
ஓ
இப்போ இங்கே கொஞ்சம் பலம் வந்ததால் அந்த பிள்ளைகளும் மற்ற கொஞ்சம் திறமையாக டியூஷனுக்கு போ இப்போ எங்களோட பாடசாலையை பொறுத்தவரை ரெண்டு மூணு பிள்ளைகள் இன்னும் டியூஷனுக்கு போகிறாங்க. அவங்களோட போட்டி போகிற அளவுக்கு இந்த முறை எங்களோட பிள்ளைகள் அவங்க முதலாம் பிள்ளை வந்தால் எங்களோட ஒரு பிள்ளை முதலாம் பிள்ளை மாறி மாறி போட்டி போகிற அளவுக்கு இப்போ காணக்கூடியதாக இருக்குது.
ஓ அதே மாதிரி ஒரு கோட்டில் இணையக்கூடிய மக்களாக வந்து இந்த கண்ணகி நகர் வேறு வேறு எல்லா கிராமங்களையும் வந்து பார்த்துருப்பீங்க. கண்ணகி நகர் கொஞ்சம் வித்தியாசமானது. இங்கே வந்து ஊர் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு என்ன என்றாலும் முடிவெடுப்பினோம். அதே மாதிரி ஒரு கூட்டம் இதுன்னு சொன்னால் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு நிற்கிற ஒரு கோட்டில் இணைகிறது. தமிழர்கள்ட்ட இல்லாத ஒரு ஒற்றுமை. நான் தமிழர்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறது எப்போவுமே ஒரு கோட்டில் இணைஞ்சு எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் தான் பலம் உண்டு. அதே மாதிரி இப்போ கண்ணகி நகரை பொறுத்த மட்டும் எல்லாருமே ஒரு பலமான ஒரு நிகழ்வோ ஏதோ உடனே அந்த ஊரில் அந்த என்னது பழைய ஊர்கள் எப்படி இயங்குமோ அது போல் ஒரு நடைமுறையில் இன்று வரைக்கும் வந்து இருக்கிறது. இப்போ இதை விட இப்போ கல்வித்தரத்தை வந்து கூட்டோடும் நல்ல கெப்பாசிட்டியாக கொடுக்கணும், காத்து என்னென்ன தேவை என்ன மந்தி பாருங்கண்டு இன்னும் பிள்ளைகளுக்கு வந்து இது செய்கிறேன்னா என்ன மாதிரியான செயல் திட்டத்தை செய்யலாம் அப்படி என்று நினைக்கிறீங்க? இப்போ தேவை உடையதுன்னு என்ன நீங்கள் இப்போ இங்கே பார்த்த மட்டும் இதில் இது இதோட சேர்த்து நாங்கள் இதுவும் கொடுத்தோம்னா நல்லா இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு.
அதாவது பிள்ளைகளுக்கு இப்போ கல்வின்ற ரீதியில் ஓகே. இப்போ எதிர்வர்ற காலம்ன்றது ஐசிடி சம்மந்தமானது. இப்போ பொறுத்தவரையில் நான் என்ன சொல்கிறேன்னா டீச்சர்ஸ் ஆக்களுக்கு கொஞ்சம் ஐசிடி சம்மந்தமான ஒரு சின்ன ஒரு ஸ்மார்ட் ரூமோ ஏதோ ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மாதிரி. இப்போ இங்கிலீஷ் டீச்சராக இருந்தாலும் அவங்க ஸ்மார்ட் ரூம் இருந்தால் நூறு வீதம் பிள்ளைகளை படிப்பிக்கலாம்.
ம்
பிள்ளைகள் இப்போ அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகள் மட்டும் நோட்ஸ் வாசி படிக்கிற பிள்ளைகள் தானே. அப்போ அப்படி
மற்றது பிள்ளைகளும் வந்து விரும்பி வரக்கூடிய மாதிரிக்கு விளையாட்டு திட்டங்களையும் ஏதாவது புதுசான ஸ்போர்ட்ஸுகள் இதுகளை அறிமுகப்படுத்துகிறேன்னா கூட அது சம்மந்தமாக நான் கதைப்பேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்மார்ட் டிவி இருந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்ன விஷயத்தை அவர் ஏற்கனவே என்னோட வந்து கதைச்சிருந்தவர்.
ஓ
இப்படி ஒரு நீங்கள் செய்தால் நல்லா இருக்குமென்ட்டு நான் இங்கே பாதுகாப்பு விஷயங்கள் தொடர்பாக யோசிச்சு போட்டு தான் விட்டது. இங்கே இது இங்கே ஒரு சென்டர் அமைச்சா அதுக்கான முழு செக்யூரிட்டி ஒன்று கொடுக்கணும் என்ன. இப்போ அந்த ஒரு இது ஆர் அந்த சீட்டுகளை வந்து அடிச்சு உடைச்சது. ஆ பள்ளிக்கூடம் யாருக்குரியதுண்டா உங்களுக்குரியது, அதுக்கு பிறகு யாருக்குரியதுன்னா உங்களோட தங்கச்சியாக்கள் தம்பியாக்கள் வீட்டில் இருக்கிற சின்ன படியெல்லாம் இருக்கிறவங்க படிக்க போகிறது. அப்போ இதை பாதுகாப்பாக வச்சுருக்கணும் என்னப்பா, எல்லாரும் கவனமாக இருக்கணும். யார் ஒருத்தர் அடித்து உடைச்சாலும் உடனே போய் டீச்சர்கிட்ட மற்றால் வந்து சொல்லணும். ஏன்னா அடித்தாலும் உடைச்சாலும் அப்படி செய்யாதீங்க. நாங்களும் சின்ன செய்த நாங்கள் தான் இது. அப்போ சார் சொன்ன மாதிரி ஸ்மார்ட் ரூம் இருந்ததுன்னு சொன்னால்
இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருக்கலாம்.
இலகுவாக இருக்கலாம். அப்போ அந்த சைக்கிளை வழங்கி வைங்களேன். போன முறை பரீட்சையை பாஸ் ஆகின பிள்ளை யாரால்?
மிதுசா மிதுசா
விதுசன். ஓ விதுசனுக்கு மிதுசன்.
மிதுசா ஓ
ஓ மிதுசன் வாங்க, என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். சேர்ற கையால் நீங்கள் வந்து உங்களோட வெற்றிக்கான அந்த ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருந்தேன் நாங்கள் அம்மா அம்மாங்க. ஓ சார் சைக்கிளை வந்து வழங்கி வைப்பார் வாழ்த்தி.
மேலும் படிக்க.
ஓ ஓ தம்பி எத்தனை புள்ளிகளை பெற்றிருந்தீங்க?
நூற்றி நாற்பத்தி ஒன்று,
நூற்றி நாற்பத்தி ஒன்று. நூற்றி நாற்பத்தொன்று. கட் அவுட்
நூற்றி முப்பத்தொம்பது.
நூற்றி முப்பத்தொம்பது. ஆ ஆ நூற்றி முப்பத்தொம்பது. வாழ்த்துக்கள். இங்கே இருந்து ஒரு ஆள் தான் பாஸ் ஆகியிருந்தவரா போன வாரம்? ஓ அப்போ இந்த முறை வந்து பதினேழு பேர் கொண்ட குழுவை வந்து இறக்கி இருக்கிறோம். குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது பாஸ் ஆகி வெளியே வந்து வரணும். வந்தால் தான் எங்களுக்கு அது ஒரு சக்ஸஸாக வந்து இருக்கும். அதே மாதிரி தம்பி வந்து போன முறை எழுதின கொலசிப்பில் பாஸ் ஆகி கூடிய புள்ளிகளை பெற்று சைக்கிளை பெற்றுக்கொள்கிறத நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்களும் இது மாதிரி சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளணுமன்றதான் என்னுடைய விருப்பம். வாழ்த்துக்கள் தம்பி. அம்மாவுக்கு மூத்த பையன், கடைசி பையனா?
இல்லை, கடைசி.
சரி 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 ஐயா, கொண்டு போங்க.
ஓ பிள்ளைகளை நான் வந்து பார்க்க வர்றையில் பார்க்க வந்தால் என்ன கண்டாலே ஏதாவது ஒன்றோட வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டேன். நான் சும்மா வந்து பார்க்கலாமா, மனம் குறுகுறாட்டும் வேணா வெறுங்கையோட வாரேன்னு சொன்னான். யார் நல்லா பாட்டு படிக்கக்கூடிய ஆக்கள்?
கிளியை பற்றி பாடுவோம்.
கிளியை பற்றி தான் படிப்பீங்களா? படிச்சு விடுங்க கிளியை பற்றி ஒரு பாட்டு உண்டு. கட்டிக்காரன் டக்குன்னு கையை ஏற்றுனீங்க பாருங்க,
பச்சை கிளியே வா வா வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளை ஆடவா. நன்றி.
பயப்படக்கூடாது. நீங்கள் ஓமன்ட்டு டக்குன்னு கையை ஏற்றுனீங்க. அது போல் இப்படி இருந்தால் தான் நாளைக்கு ஒரு கட்டிக்காரனா வரலாமா? வந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கட்டம் கட்டமாக ஒவ்வொரு செயல் திட்டத்தை வந்து செய்தது. சுற்றி வர வந்து வேலியை அடைச்சி பாத்ரூம் வந்து உள்ளுக்கு கொண்டு வந்து அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது பாத்ரூம். அதே மாதிரி அஞ்சு வகுப்புகளாக வந்து நேராக ஒரு செட்டை வந்து போட்டு அஞ்சு வகுப்புகளாக வந்து பிரிச்சிருக்கிறோம். இப்போ இதில் வேறு வகுப்புகள் கூட வேறு ஒரு ஆங்கில வகுப்பு மாதிரி ஒன்று நடக்கிற பெரியாக்களுக்குரியது அது கூட இந்த இடத்துல வந்து நடக்கிற. இது ஒரு பொது மண்டபமாக இங்கே ஊர் தலைவர்கள் இவர்களால் வந்து செயல் சேர்ந்து இந்த இடத்த வந்து பிள்ளைகள் படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒதுக்கி தந்திருக்கணும். அப்போ அந்த இடத்துல கொட்டகை அமைப்பில் இருந்து முழு வேலையும் நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போ கட்டம் கட்டமாக அடுத்த ஒரு போட் வச்சு இன்னும் கேமராக்கள் பூட்டி இதோட தரத்தை வந்து அதிகரிப்போம் அப்படி என்று உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களை நம்பி இப்போ ஜெயநிதன் விதுனன்னு சொல்லக்கூடிய அந்த உறவுகள்ட ஒரு நம்பிக்கையில் என்றால் அவர்கள் இதை விடாமல் நாங்கள் இதை தொடர்ந்து முன்னெடுக்கணும், இன்னும் பெரிய அளவில் வந்து செய்யணும், நிறைய திட்டங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்துச்சுன்னா அவையோட ஆசைகளை நிறைவேற்ற விதமாகவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை, காசு இருந்தால் வாழ்க்கை எப்படியான வாழ்க்கையெல்லாம் வாழலாம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. கொடுக்குறதுக்கு எல்லாருக்கும் மனம் வந்து வராது, அது ஒரு சிலருக்கு தான் வரும். அவர்கள் ஆச்சரியமானவர்கள் இந்த உலகத்தில். கடவுளும் அவர்களும் ஒன்று அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏண்டா நான் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை கொடுக்குறத பற்றி யோசிக்க இன்னொரு ஆளுக்கு கொடுக்க மனம் வருமா அப்படின்னு சொல்லி அது ஒரு தடவை கொடுக்குற ரெண்டு தடவை கொடுக்குறன்றது வேறு. ஒரு லோங்காக ஒவ்வொரு மாதமுமே அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபா அது இங்கே போய் கொண்டிருக்கிறது. அதை விட பெரிய அளவிலான தொகை. இப்போ தான் உழைக்கிற பணத்தை இப்படி செலவு செய்கிற உறவுகளும் வந்து இருக்கணும். அதனூடாக பயனடைகிற ஏராளமான உறவுகள். இப்போ இரண்டு பேர் உழைப்பு, ஆனால் ஏராளமான குடும்பங்கள் வந்து அதிலேருந்து பயனடையணும் அப்படின்றது தான் என்னால் சொல்லிக்கொள்ளக்கூடியது. அதே மாதிரி நான் என்னடா நீ செய்தனி என்று சொன்னால் காட்டக்கூடிய மாதிரி இருக்கிறதும் இதுதான். விதமாக தங்கச்சியாக்கள் பாட்டு ஒன்று படிப்பினோமா.
எங்கள் பாப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே பாசம் கிடைக்குமா? உன்னை என்னையும் படைத்ததிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பவர் தானடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
சூப்பர், வாழ்த்துக்கள், நல்ல பாட்டு. ஓ, எங்களுக்கும் இந்த ஜேசி இருக்குதோ? எங்கே இருக்குது காட்டுங்க பாப்போம். எங்களோட அகரம் கலையரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனா எதுக்குமே தொடக்கம் சைவர் போட்டு ஆனா எழுதணும். அகரம் என்றதோட ஒரு அடிப்படை எங்களோட ஜெயநிதன் அவர்களுடைய திட்டத்துக்கு அமைய இதை வந்து செய்திருக்கிறோம். இதுதான் எங்களுடைய அடையாளம். எங்களுக்குண்டு ஒரு அடையாளம் வேணுமெண்டேக்குள்ளே இதை அடையாளமாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா இதுதான் ஒஃபீஷியலாக வந்து அறிவிச்சிருக்கணும். நல்ல சூமாக வந்து போடுங்க. இதுதான் அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய ஆரம்பத்தில் இப்போ சின்னதாக செயல்பட்டு கொண்டிருக்கு. ஒரு கட்டத்தில் வடமாகாணம் ஃபுல்லாகவே வந்து செயல்படுற அளவுக்கு ஒரு திட்டத்தை வந்து எதிர்காலத்தில் கொண்டு வருவோம். இதில் எங்களுக்கு கிடைக்கிற வெற்றியும் சக்ஸஸையும் வச்சு கொண்டு தான் அடுத்த ஒரு மூவ் வந்து இருக்குது. இப்போ இதில் எத்தனை பிள்ளைகள் வந்து பயனடையினம் என்ன மாதிரி அப்படின்றத வந்து பார்த்து அதுக்கு பிறகு தேவையுடைய கிராமங்களில் கட்டங்கட்டமாக நிறுவுவோம். அகரம் கலையரங்கத்தில் ஆரம்ப பயணமாக வந்து கண்ணகி நகர், அதே மாதிரி ரங்கன்குடியிருப்பு, கிளிநொச்சி மாவட்டத்தில் ரங்கன்குடியிருப்பு கண்ணகி நகர் வந்து இருக்குது. டிஷர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. எப்படி இருக்குது டிஷர்ட்? பிடிச்சிருக்கா அந்த டிஷர்ட்? எல்லாரும் டியூஷனுக்கு வரைக்க மட்டும் இதை போட்டுட்டு வாங்க என்ன, சரிதானே? அப்போ இப்போ முதல் கட்டு ஒன்று ஒன்று வழங்கி வைக்கிறோமா, ரெண்டு ரெண்டா? ஓ, முதல் கட்டு ஒன்று ஒன்று வந்து வழங்கி அதுக்கு பிறகு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு நிகழ்வுகளை பார்த்து அடிப்போம். இதிலிருந்து மாடல் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போக நாங்கள் அடுத்த ஒரு மாடல் மாற்றம் செய்து கலரில் மாற்றம் செய்து அப்படி அடிப்படையாக கொண்டு வருவோம். சரி,
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய அகரம் கல்வி நிலையத்தின் பெறுபவர்கள் தற்பொழுது புலமை பரீட்சையிலே சென்ற ஆண்டுகளில் ஒரு மாணவன் சித்தியடைந்து அவருக்குரிய பரிசுகளையும் வழங்கி, அடுத்ததாக எமது கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் சீருடையும் வழங்கி அவர்களை மேம்படுத்தி அவன் அவர்களின் கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்காக எமது ஆசிரியர்கள் மாணவர்களோடு கார்த்திக் அவர்கள் கலந்துரையாடி அவர்களுக்குரிய சீருடையும் வழங்கு இப்போது வழங்க இருக்கிறார். அது அது சம் இதாயும் எமது மாணவர்களுக்கு கார்த்திக் வாரார் என்று சொன்னாலே பெரிய ஒரு சந்தோஷமான நிலையில் எல்லாரும் கார்த்திக் மாமா வாரார் என்று பெரிய சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தார்கள்.
ம்
அந்த நிலைமையில் இப்போ அவர்கள் இப்போ எல்லாரும் பொண்டகோன் குடித்து நல்லா சந்தோஷமாக அவரை இதாண்டு கொண்டிருக்கிறோம். கிதுனன் ஜெகநீதன் அவர்கள்லாம் இதை செய்து அவரூடாக கார்த்திக் அவர்கள் இதை எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார். எமது மாணவர்களுக்கு இந்த சீருடைகளை வழங்கி மற்ற எமது மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தி செய்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது கடந்த ஒரு வருட காலமாக எமது கல்வி நிலையத்துக்கு சிறிதும் ஒரு குறைபாடும் இல்லாமல் எங்கள் கல்வி நிலையத்தை சிறப்பாக துவங்கி கொண்டு சிறப்பான அனைத்து செயற்பாடுகளுக்கும் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்த வெளிநாட்டில் இருக்கின்ற ஜெயநீதன் விதுனன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை எமது கல்வி நிலைய நிர்வாகம் சார்பாக வழங்கி நிற்கிறேன்.
ஜெயநீதன் விதுனன் ஓ நானும் என்னுடைய நன்றிகளை வந்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு உறவுகளுக்கும், ஜெயநீதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்களுக்கும். இரவ இருவரும் நண்பர்களாக இருந்தாலும் சேர்ந்து இணங்கி ஒரு சிறப்பான ஒரு செயல்பாட்டை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த பதிவு, இந்த விஷயங்கள், இதுகளெல்லாம் சொல்கிறது வந்து கதைக்கிறது, அதை வெளியே கொண்டு வர்றது, இதுகளெல்லாம் இதனூடாக என்ன விளையும் என்று பார்த்தீங்கன்னா, இவர்களை மாதிரி ஒரு இரண்டு இரண்டு மூன்று பேர் ஜோசி கேட்கல ஒவ்வொரு கிராமத்திலே ஒரு கல்வி நிலையங்கள் உருவாகும். இது ஒரு நல்ல விடயம். அதால் தான் இதை வந்து பகிர்றதில் நானும் வந்து விருப்பப்படுறேன். அந்த விடயங்களை உங்களுக்கு வந்து முழுமையாக சொல்கிறதுக்கான காரணமும் இப்படி நல்ல செயல்பாடுகளை செய்கிற மனிதர்களும் இருக்கணும். அதை பார்த்து வேறு உறவுகளும் இந்த மாதிரியான செயல்பாடு செய்யக்குள்ள நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி. சரி சார்.
ஓகே.